ஃபேமே பசங்க கூட மூணார் ட்ரிப்பு பிளான் பண்ணோம். ஸோ ஃபைனலி இன்னைக்கு lovers day fourteen February start ஆயிடுச்சு. பஸ்ஸு வந்துச்சு. நாங்கள் அப்படியே போயிட்டு ஜாலியாக வீடியோஸ்லாம் எடுக்கிறோம். பெருசாக வீடியோஸ்லாம் கவர் பண்ண முடியாது. நான் மூணார் போயிட்டு உங்களுக்கு நிறைய வீடியோ எடுக்கிறேன். ஆனால் இங்கே கொஞ்சம் கொஞ்சம் கொண்டா எடுத்து வச்சு. ஹலோ funbee ஃபேமிலி, ஆக்சுவலாக இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூணார்ல இருக்கோம். மூணார்லேருந்து எங்கே போய் பார்க்க போறோம்னா அதனால மாதம்பட்டி ரோடு தானே, மாதம்பட்டி ரோட். அங்கே போயிட்டு நாங்கள் சைட் சீன்ஸ்லாம் பார்த்து அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா? சம்மர் டைம் வேறு எல்லாம் இங்கே ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. ஜீப் சஃபாரி புக் பண்ணியிருக்கோம், போயிட்டு இருக்கோம். கேரளா வந்த ரீசன் சைட் சீன் பார்க்க. இவனெல்லாம் வந்ததுலேருந்து சைட் அடிக்கிற வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க, வேற எதுவுமே பார்க்க மாட்டானுங்க. நீ ஆப்போசிட்ல ஒரு கார் சூப்பரா மாடிஃபை பண்ணி டாக்ஸி ஓட்டுறாங்க. ப்ளூ கலர் கார் தெரியுதா? டொயோட்டோ சூப்பரா மாடிஃபை பண்ணி வச்சிருக்கானுங்க. ஆனா அதை வச்சு டாக்ஸி வேற ஓட்டுறானுங்க. போட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம நம்ம பசங்க எல்லாருமே வந்திருக்கானுங்க.
ஸோ ஃபேமே, இதான் வந்து மாதம்பட்டி ரோடோட சைட்ஸ் இன் வியூவு. ஸோ இங்கே தான் இப்போ ஃபோட்டோ எடுக்க போகிறோம். வண்டியை நிறுத்திட்டு அப்படியே ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
பேசுறது சவுண்டு பெருசா கேட்காது. நேற்று ஃபுல்லா டிராவல் வந்து பசங்க கூட அப்படியே ஜாலியாக கத்திட்டு வந்ததுல சுத்தமா பேசவே முடியல. ஸோ சவுண்ட் மட்டும் கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போடுறேன். ஓகேவா? இந்த ஒரு வீடியோ மட்டும் சவுண்ட் கம்மியாகும். நெக்ஸ்ட் போடுற வீடியோலாம் நான் ஓரளவுக்கு சவுண்ட் கிரியேட் பண்ணி போடுறேன். ஸோ அப்படியே போக போக உங்களுக்கு பேக் கேமரால வியூஸ் அப்படியே நான் ஸ்டே போகிறேன். ஓகேவா? அப்படியே கேரளா வந்தா மிஸ்டா இருக்கும், பனியா இருக்கும், ஹில் ஸ்டேஷன் வேற சூப்பரா இருக்கும்னு வந்தா நம்ம ஊரோட மோசமா வெயில் கொளுத்துது. நார்மலாலாம் இல்ல, வச்சு கலப்பி கலப்பி கொளுத்துறான். சரியான வெயில் அடிக்குது. போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிதானமா இருக்கும். எல்லாம் இங்கதான் போர்டு இருந்துச்சு, மாதம்பட்டி ரோட். அந்த போர்டு இங்கதான் இருந்துச்சு. ஸோ எல்லாம் போட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. அப்படியே போட்டோ எடுத்துட்டு நான் போக போக ஜீப் சஃபாரி புக் பண்ணிருக்கோம். அப்படியே எல்லாமே ஒன்று ஒன்றா கண்டினியூ பண்றேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து கிளம்பிட்டு இப்போ நெக்ஸ்ட் ஸ்பாட் போக போறோம். எலிஃபென்ட் பார்க் எங்கேயோ போக போறோம் போல அதான் சொல்லியிருக்காங்க. சரி அங்கே போயிட்டு நான் எப்படி இருக்கேன்னு கண்டினியூ பண்றேன். ஃபுல்லாக டிராஃபிக்காகவே ஃபுல்லாக பிளாக்காகவே இருக்கு. கூட்டம் வேற நிறைய பேர் இருக்காங்க. எப்பவுமே இங்கே இப்படிதான் இருக்குமா, அதுவும் கேட்டாச்சு. ஸோ நம்ம போயிட்டு நம்ம ஜீப் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு ஏறுவோம். அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிளேஸ் போயிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா கண்டினியூ பண்றோம். ஓகேவா?
ஆக்சுவலாக வந்து இப்போ மாட்டுப்பட்டி டேமுக்கு போக போகிறோம். எலிஃபென்ட் பார்க் வந்து கேன்சல் பண்ணிட்டோம். ஆல்ரெடி அங்கே போயிட்டு வந்துட்டானுங்களாம். ஸோ அதனால அதை கேன்சல் பண்ணிட்டு இப்போ வந்து மாட்டுப்பட்டி டேமுக்கு போகலான்ட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கானுங்க. நம்ம கூட நம்ம பசங்க எல்லாருமே வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இருபத்தேழு பேர் வந்திருக்கோம். ஒரு நாள் காலேஜ் லீவு, காலேஜ் லீவு நாங்கள் லீவு போடல. ஏன்னா போன வாட்டி நான் கட்டடிச்சுட்டு போனது வீட்டில் நல்லா வாங்கிக்கிறீங்க. ஸோ அதனால இந்த வாட்டி காலேஜ் லீவ் மீன்ஸ் ஓகேவா. இப்போ வந்து எங்கே போக போறோம்னா மாட்டுப்பட்டி டேமுக்கு போக போகிறோம். எலிஃபென்ட் பார்க் போகலாம்னு சொல்லியிருப்போம், அது வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ மாட்டுப்பட்டி டேமுக்கு போயிட்டு வரும்போது முடிஞ்சா பார்த்துட்டு வரலாம். ஏன்னா இப்போ நம்ம இங்கே வந்தது வந்து காலையில் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால இப்போ அதுக்கேற்ற மாதிரி பிளான்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போயிட்டு இருக்கோம்.
ஆ, இப்ப தான்டா சில்லுன்னு இருக்கு.
ஓகேவா? இங்கே வெயில் ரொம்ப அடிச்சிட்டு இருக்கு. இப்போ ஹைட் ஏற ஏற தான் கொஞ்சம் கூலிங்கே வர ஆரம்பிச்சிருக்கு. நான் அப்படியே ஃப்ரண்ட் வியூவில் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா?
வெயில் அடிச்சா.
ஃப்ரெஷ்ஷாக கேரக்டர் இருக்கு. நாங்கள் போய் கேரக்டர் வாங்கி சாப்பிட போகிறோம். ஏதாவது போயிட்டு இருக்கோம். கேரக்டே பீட்ரூட்டு எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு. வாங்கலான்னு வந்தான், வாங்குறானா இல்லையா? வாங்குறியாடா? ஃபிகை நம்பி நாங்கள் கேரக்டர் வாங்கலான்னு இறங்குறதுக்கு பட்டு பட்டு பட்டுன்னு வண்டி போயிட்டே இருக்கு. டேய் வாடா, கேரக்டர் வாங்கலான்னு வந்ததுக்கு இப்போ ஓட விடுறானுங்க. முப்பது ரூபா கேரக்டருக்கு எவ்வளோ தூரம் நான் ஓட விடுவீங்க?
ஏய், என்ன காட்டலாம் என்ன? இதோ பாருங்க, கேரட் வாங்கியாச்சு.
எல்லாம் ரோட்ல டிராஃபிக்ல செத்துட்டு இருக்கானுங்க. நாங்கள் மட்டும் கேரட் வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரீயாக தான் இருக்குங்க. லாஸ்ட் வரைக்குமே ரோடு ஃபுல்லாக காலியாகவே இருக்கு. லாஸ்ட் வரைக்குமே ரோடு அங்கே வரைக்குமே காலி. ஆக்சுவலாக நாங்கள் டேம் கிட்ட வந்துட்டோம். இங்கே இருக்க டிராஃபிக் நிலைமைக்கு கடைசியில் நாங்கள் நடந்தே வர மாதிரி ஆகிப்போச்சு. ஜீப் சஃபாரி புக் பண்ணது ஓகே தான் வந்தோம். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அப்படியே ஜாலியாக வைப் பண்ணிட்டு அந்த பக்கத்தில் வந்து பஸ்ஸில் சாங்ஸ்லாம் போனாங்க. அப்படியே ஜாலியாக வைப் பண்ணிட்டு தான் போனோம். ஆ நடக்க விட்டாங்கப்பா. ஸோ இங்கே டேம் வந்துட்டோம். நான் அப்படியே டேம் கிட்ட போய் கண்டினியூ பண்ணுறேன்.
விளக்கு வச்சுட்டு அங்க போங்க.
டேம் வந்துட்டோம். இங்கே தான் இருக்கு.
இந்த வண்டிலாம் வராது.
டிராஃபிக்கை பார்த்தீங்களா இல்லையா? சுத்தமாக ஜீப் ஒன்று கூட நகரவே இல்லை, ஒரு வண்டி கூட நகரவே இல்லை. நாங்கள் இங்கே வந்து நடந்தே வந்து பார்த்துட்டு போயிடலாம், நெக்ஸ்ட் பாயிண்ட்லாம் போக டைம் இல்லை. நாங்கள் வந்து த்ரீ டேஸ் தான் ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதான் எங்கள் மேட்ரு. இங்கே பார்த்தீங்களா கொஞ்சமாக தண்ணி போயிட்டு இருக்கோம் டேம்ல இருந்து. ஸோ இங்கேருந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. மூணாறுல டேம் வந்து பார்த்துட்டோம். இங்கே தான் இருக்கு. பசங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறாங்க பசங்க பசங்களாம். இங்கே போயிட்டு அப்படி பக்கவா இருக்கா? டேம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது ப்ரோ. டேம் ஃபுல்லாக தண்ணி இருக்கு. போட்டிங்லாம் போயிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். நம்மள முடிஞ்சா உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணோம். பசங்க எல்லாம் இங்கே தான் நின்றுட்டு இருக்கானுங்க. விலாஸ் ஓகே. டேட் வந்து பிப்ரவரி ஃபிஃப்டீனு. ஸோ இந்த டேம் வந்து பார்த்துட்டோம். டைம் என்ன ஆச்சுன்னா ஒன் ஃபிஃப்டின் ஆச்சு. டைம் ஆச்சு. பசி வேறு எடுக்குது, போயிட்டு சாப்பிட்ணும். ஆனால் காலைல லேட்டாக தான் சாப்பிட்டோம். அங்கே வந்து நடந்து வந்தோம்ல, அதனால பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு வேறு. டேம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஆனால் இங்கே செம்மையாக வெயில் அடிக்குது, அதே டைம் சில்லுன்னு இருக்குது. வெயில் ஒரு பக்கம் அடிச்சாலும் ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குது. ஓரளவு செட்டில் ஆயிடுச்சு. இது கேரளா ஃபீலே கொடுக்கல. நான்லாம் பல வீடியோ பார்த்துட்டு கேரளானா இப்படி அப்படின்னு வந்தேன். ஏதோ நார்மலாக இருக்கிற மாதிரி அந்த வைபே வரல, ஏன்னு தெரில. இப்போதான் கொஞ்சம் டிராஃபிக்லாம் கிளியர் ஆகி வண்டி வந்து ஏறி இருக்கும். நாங்கள் நடந்து வந்தே ஒரு ரெண்டு பாயிண்ட் முடிச்சுட்டு அடுத்த நாலு கிலோமீட்டர் நடக்கவும் ஆரம்பிச்சிட்டோம். சரி போயிட்டு இருந்தோம். அப்படியே பாதியிலே வண்டி வந்துச்சு. ஏதோ இது வரைக்குமா கொஞ்சம் சந்தோஷம். கால் வலிக்கவே ஆரம்பிச்சிச்சு. நான் கீழே பார்த்து தான் இங்கே செம்ம டிராஃபிக் வேறு, ஃபுல்லாக டிராஃபிக்கு, ஃபுல்லாக டிராஃபிக்கு. ஆனால் எங்கள் கார்ஸ்லாம் சூப்பராக மாடிஃபை பண்ணி வச்சுருக்கானுங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேமுக்குள்ளே இறங்கி நடந்துட்டு இருக்கோம். அங்கே உங்களுக்கு என்ட்ரன்ஸில் காமிச்சோல்ல, அந்த டேமோட சைடில் வந்து நாங்கள் உள்ளே இறங்கி நடந்துட்டு இருக்கோம். இங்கே மரம்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டாக இருக்கு. ஒவ்வொரு மரமும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கானுங்க. எங்கேயுமே ஒரு சின்ன பெண்டு கூட இல்லை. செம்ம ஸ்ட்ரைட்டாக இருக்கானுங்க. போயிட்டு ஃபுல்லாக வச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம். இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே ஃபுல்லாக டேம் தான், பக்காவாக இருக்குது. உள்ள பசங்களாம் மொத்தம் அங்கே இருக்கானுங்க. எக்கோ பாயிண்ட் வேறு, இது எக்கோ பாயிண்ட் வேறு. நான் உங்களுக்கு நாங்கள் கத்தி ஆல்ரெடி வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். செம்ம எக்கோ அடிக்குது. ஆனால் ஒன்றா ஒன்று நேற்று இவனும் கூட வந்து கத்தி கத்தி தொண்டை போச்சு. நீங்கள் இது எக்கோ பாயிண்ட் கத்தி கத்தி தொண்டை போயிடுச்சு. ஆக்சுவலாக இப்போ தான் இங்கே வந்து இங்கே தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜீப்புக்கு போயிட்டுருக்கோம். அடுத்தது எங்கே போகிறோன்னு தெரில. அப்படியே நாங்கள் ஒன்று ஒன்றா கண்டு போகிறோம். ஜீப்ஸ்லாம் இங்கே இருக்குது. இங்கே ரெண்டு ஜீப் இருக்குது, அப்படியே அங்கே ஒரு ஜீப் இருக்குது. மொத்தம் இருபத்தேழு பேர் வந்தோம், மூணு ஜீப்பு. அப்புறம் அவ்வளோதான். அவ்வளோ என்னப்பா மரம் கட்டம் வந்துக்கிறா சரி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்கானுங்க. நான் அப்படியே போயிட்டு நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்ட்டு அங்கே போயிட்டு விளாக் கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா?
ஸோ கைஸ், ஆக்சுவலாக இப்போ நம்மளுக்கு நம்ம பசங்க தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆஃப் ரோடு வேறு போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே எங்கே போகிறோன்னு தெரில. அப்படியே ஆஃப் ரோட் போயிட்டு டீ எஸ்டேட் போகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்படியே போயிட்டு பக்காவாக இது பண்ணிட்டு போகிறோம். சரியான வைபாக இருக்குது. இப்போ வேறு ஆஃப் ரோடிங் வேறு சொல்லியிருக்காங்க. அது வேறு எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ நாங்கள் அப்படியே கிட்ட போக போக கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா? நம்மளுக்கு ஆப்போசிட்லேயும் நம்ம பசங்க தான் போயிட்டுருக்காங்க.
ஸோ கைஸ், ஆஃப் ரோடு வேறு லெவலில் பயங்கரமாக இருக்குது. சரியான வைப்பாக இருக்குது. வேறு மாதிரி ஓட்டிகிட்டு இருக்காப்புல. செம மாசாக போயிட்டுருக்கோம். இப்போ டீ எஸ்டேட் தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் நாங்கள் பர்மிஷன் கேட்டு வெளியே நிற்கிறதுக்கு முன்னே செம்ம வைப்பாக போயிட்டுருக்கு. சைடில் இல்லைன்னு மொத்தமே பக்காவாக இருக்குது. அண்ணன் வேறு ஸ்பீடு கலப்பறாப்புல, சரியான ஸ்பீடு போயிட்டுருக்காப்புல. ஆனால் ஆஃப் ரோடும் பயங்கரமாக இருக்குது. ஸோ நான்லாம் first time off roading try பண்ணுறேன். ஸோ பக்காவாக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஜீப்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ செம்ம ஒர்த்தாக இருக்குது, வேல்யூ ஃபார் மணியாக இருக்குது.
இப்போ நாங்கள் வந்து டீ எஸ்டேட்குள்ளே வந்துட்டோம். சும்மா வர்ற மாதிரி இருக்கு. இருங்க அப்படியே கட்டா. ஸோ டாப் போக போகிறோம். மேலே வர மாதிரி இருக்கு. மேலே தான் ஏறிட்டு இருக்கோம். சும்மா சீனாக இருக்கு. வெயிட் மேலே இருக்கிறதுலாம் நம்ம பசங்க தான் மேலே இருக்கானுங்க. மேலே ஏறதுக்கே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக. டேய் என்ன பண்ணுறீங்க? அவா டாப் டாப் வியூ மேலே போய் பார்த்துட்டு ஆ கால் வலிக்குது. மேலே தான் நிற்கிறேன். ஐயோ அப்பெல்லாம் இல்லை, யாரும் முடியல, மூச்சு வாங்குதுடா. வர மாதிரி மாசா இருக்கா? ஆ ஏற முடியல. பார்த்தீங்களா பேக்ரவுண்ட் ஃபுல்லாக வெயிட். டாப் வந்துட்டோம். ஆனால் சத்தியமாக மூச்சு விட விட முடியல, அவ்வளோ டயர்டாகுது. ஆ பாருங்க வியூ வேற மாதிரி வியூ, சரியான வியூ. வந்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ கைஸ் ஆக்சுவலாக டாப் வியூ வந்துட்டோம். இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஹைட்டு வேற மாதிரி இருக்குது. எழுந்து வந்து இங்கே மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி செத்துட்டு இவங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருக்குது. ஸோ இங்கேருந்து அப்படியே நிற்கிது. இங்கேருந்து கிளம்ப போகிறோம், அவ்வளோதான். இங்கேருந்து கிளம்பிட்டு ரூமுக்கு போக போகிறோம். ஸோ பார்ட் ஒன் பார்ட் டூன்னு போடுவோம். ஆக்சுவலாக எஸ்டேட்லேருந்து இப்போ கிளம்பிட்டோம். எல்லாம் வண்டியுமே கிளம்பிச்சு. இப்போ இங்கேருந்து ரூமுக்கு போகிறோமா எங்கே போகிறோம்னு தெரில. நான் ரூமுக்கு போகிற மாதிரி தான் ரூமுக்கு போய் வீடியோ எண்ட் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா? பை. ஆக்சுவலாக எல்லாருமே கிளம்பிட்டோம். இப்போ தான் போயிட்டு இருக்கோம். வேற மாதிரி ஆஃப் ரோடிங்லாம் இப்போ இங்கேருந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க ரோட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு அப்படியே அதுக்கேற்ற மாதிரி நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
போயிட்டுருக்கு. நம்மளுக்கு பின்னாடி ஒரு ஜீப் வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே ஆஃப் ரோடு இப்போதைக்கு இல்லை.
வர்ற மாதிரி வைபு. ஆஹா ரோடு இங்கேயே முடியுது போலயே. ரோடு இங்கே ஏரியா பேர் வந்து பெட்டிமுடியா. இங்கே வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் லேண்ட்ஸ்லைட் லேண்ட்ஸ்லைட் நடந்து எழுபது பேருக்கு மேலே இறந்துட்டாங்களாம். ஸோ அந்த எழுபது பேருக்கு மேலே இறந்து இங்கேருந்த ஃபேமிலிஸ் வந்து இங்கேருந்த ஒரு ஊரே வந்து டெமாலிஷ் ஆயிருக்கு. ஓகேவா? அதில் வந்து ஓவராலாக ஒரு ஏழு பேர் எட்டு பேர் மட்டும்தான் இங்கேருந்து ரெக்கவர் பண்ணாங்களாம். அவங்க எட்டு பேருக்கு மட்டும் இங்கே கேரளா கவர்மெண்ட் வந்து, ஸோ இந்த வீடு தான் தெரியுதுல்ல, இந்த ஏழு வீடு வந்து இந்த கேரளா கவர்மெண்ட் அவங்களே வந்து கட்டி கொடுத்துருக்காங்க இங்கே லேண்ட்ஸ்லைடில் அவங்க ஃபேமிலிலாம் போனதுனால. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஜீப் புக் பண்ணியிருந்தோம்ல, அந்த அண்ணன் சொன்னாங்க இங்கே டீ எஸ்டேட் வந்துட்டு நாங்கள் டீ குடிக்கலான்ட்டு கேட்டிருந்தோம். இப்போ வந்து இங்கே கடை காமிச்சிட்டு ஸோ இந்த ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்ட்டு அந்த அண்ணன் சொன்னாங்க. ஓகேவா? டீ வாங்கிட்டோம், டேஸ்ட் பண்ணுவோம். சும்மா செம்மையாக இருக்குது.
இங்கே டீ எஸ்டேட் பக்கத்துலேயே வாங்கி குடிச்சோமா. ஸோ அப்படியே எப்படி சொல்றது, ஒரு மாதிரி கொஞ்சம் கசப்பாக இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் நல்லா இருக்கு, அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கு. அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறானே, அப்படியே போயிட்டு ஒரு ஸ்னாப் மட்டும் போட்டு அந்த vlog continue பண்றேன். ஓகேவா? இப்போ போற வழியில பார்த்தோம், சும்மா சீனா இருக்கு ப்ரோ, வேற மாதிரி இருக்கு ஏரியாவே. ஆ வெறித்தனம் வெறித்தனம் வெறித்தனம். பாத்தீங்களா இல்லையா வாட்டர் ஃப்ளோவை? சும்மா சீனா இருக்கு, இடமே ஒரு மாதிரி மாசா இருக்கு.
ஸோ கைஸ், டே ஒன்னோட விலாக் அவ்வளோதான் இன்றைக்கி. இதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு போயிட்டு அப்படியே நைட் எங்கன்னா வெளியே போகலாம். ஸோ இங்கே ஆஃப் ரோட் பார்த்தோம், அங்கே டேம் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அந்த எக்கோ பாயிண்ட்லாம் போய் பார்த்தோம். ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. டீ எஸ்டேட்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ ஆஃப் ரோடிங்கும் பண்ணோம். ஆஃப் ரோடிங்லாம் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ நைட்டு ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நைட் எங்கன்னா ஷாப்பிங் போகலான்னு இருக்கும். ஸோ வீட்டுக்கு எதனா பர்ச்சேஸ் பண்ணோம், இல்லை நம்ம ட்ரெஸ்ஸஸ் அவுட்ஃபிட்ஸ் எதனா எடுக்கலான்னு ஒரு சின்ன ஐடியா இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இதுமாதிரி வியூஸுமே நல்லா இருக்குது வெளியே இருந்து பார்க்குறதுக்கு. ஸோ
ஆக்சுவலாக இப்போ ரூம் விட்டு வந்துட்டோம். சரி இங்கே மார்க்கெட் எங்கன்னா போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
இந்த பை
எப்படின்னா நைட் ஒரு எயிட் எயிட் ஓ கிளாக் தான் ஃபுட்டு வரும். அது வரைக்கும் நாங்கள் சும்மா தான் இருக்க போகிறோம். சரி சும்மா.
ஆக்சுவலா இந்த ஆக்சுவலா இந்த பைத்தியக்காரன் கூட நான் வேற வழி இல்லாம போயிட்டு இருக்கேன் கைஸ். ஸோ நான் டீ கடைக்காக நான் டீ கடையை தேடி போயிட்டு இருக்கேன்.
ஆமாங்க கைஸ், தலைவன் காஸ்டியூமை பார்த்தீங்கல்ல, கேரளால லுங்கி கட்டின்னு ஜாலியாக வைப் பண்ணின்னு சுத்தி நிற்கிறான்.
ஆக்சுவலா கைஸ் கைஸ் நம்மளோட தமிழ்நாடு பாரம்பரியமே லுங்கி, வேஷ்டி, சட்டை, பனியன், டி ஷர்ட் அதான்.
ஏய் எத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தினடா. அவங்களாம் பாரு ஜாலியாக ஹுட்டி மாட்டின்னு சுத்தின்னு வரானுங்க. வந்து போவோம்னா பசங்க வரேன்னு சொல்லியிருக்கானுங்க.
பொண்ணே இல்ல நல்ல ரோசா தோட்டம்.
விட்டு போயிட்டேன்னு சண்டையும் போடுவானுங்க, அது வேற விஷயம். ஸோ போயிட்டு முதல்ல ட்ரெஸ் எடுக்கணும்.
இதுவா இருக்கு.
அப்படியே இங்கே என்ன ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணலான்னு இருக்கும்.
செருப்பு கச்சி கச்சி லைட்டா வலிக்குது.
அதை ட்ரை பண்ணிட்டு
பேண்டேஜ்
கைட்டு விட்டு நைட்டு பத்து என்ன நீ போட்டுக்கினே இருக்கிறதுனால தான் இதுவா இருக்குது.
நைட்டு ஃபுட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான். இனியோட விளாக் அப்படியே முடிஞ்சிடும். நான் part one, part two, part three மூணு நாள் பிளான் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக மூணு பார்ட்டாக போட ட்ரை பண்ணுறேன்.
இவ்வளவு நேரம்லாம் போட மாட்டேன் செருப்பு.
ஓகேவா?
ஆஹ் அதுதான் கடிக்குதே
நான் வந்து ஆஃப்டர்நூன் எடுத்த வீடியோஸ்லாம் வந்து முடிஞ்சா வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்து அங்கே சாங்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, காப்பிரைட் வந்துடும் அப்படின்றதுனால பேச முடியல. நான் அதிகமாக வீடியோ ஒன்று வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறேன், இல்லை ரா ஃபுட்டேஜே போடுறேன். ஓகேவா? ஆனால் கிளிப்பிங்ஸ்லாம் நல்லா இருக்கும், கொஞ்சம் வாய்ஸ் மட்டும் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
ஆமாங்க, பாவம் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் உங்களுக்கு அது.
நான் ஆமா இவனுங்க கூட கத்தி கத்தி தொண்டை போயிடுச்சு. அதனால நான் பேச ட்ரை பண்றேன், பேச முடியல, ரொம்ப த்ரோட் பெயினா இருக்கு. அது இல்லாம காலையில இங்க ஹீட்டர் ஒர்க் ஆகல, பச்சை தண்ணி வேற, நான் குளிக்கல, அது வேற விஷயம். ஃபேஸ் வாஷ் அது இதுன்னு எல்லாமே பண்ணிட்டு சுத்தமா இங்க எங்க தொட்டாலும் தண்ணி ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கு ப்ரோ. சரி போயிட்டு ஒரு சாய் போட்டு அப்படியே போக வேண்டியதுதான். நான் பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்லாம் ஒன்றும் தெரியல. அப்படியே போயிட்டு இருக்கோம், இருந்துட்டு இருக்கோம். இவனை பைத்தியாரனா எங்க போயிருக்கானுங்கன்னு தெரியல. இங்க தான் வர சொன்னானுங்க.
இந்த லொக்கேஷன் சொன்ன எங்கடா இவனுங்களை காண இங்க வர சொன்னானுங்க. இந்த வேனை தான் லேண்ட்மார்க்கா சொன்னாங்க.
மார்க்கெட்டுக்கு போகணும்.
மார்க்கெட் எவ்வளவு தூரம் இருக்குன்னு தெரில. நாங்கள் நடராஜா சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீ நைட்டு என்ன நிலமான்னு தெரில. ஆனா நேத்துமே தூங்கல. இவனுங்க கூட பஸ்ல வந்து பாட்டை போட்டு ஆடி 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 நேத்துமே சுத்தமா தூங்கவே இல்லை. நான் நம்ம பசங்க வந்து இவனுங்க வரானுங்க. டேய் இன்னும் அவனுங்க எங்கடா? மச்சான் தான் எங்க வைபே வர மாதிரி வந்துட்டு இருக்கான்.
ஒரு கேங் வருது பின்னாடி கடைசியா.
டேய் போக வேண்டியதுதான். நான் வெயிட் பண்ணி பாத்தீங்களா, ஃபுல்லா ஒயின் தான், சாக்லேட்ஸு ஒயின்ஸு கம்மியா இருக்கு. இதே ஜாலியா போயிட்டு ஒரு ரவுண்ட் மட்டும். கேரளால எது ஒர்த்தோ இல்லையோ, மாடிஃபிகேஷன் பக்காவா இருக்கு. நாங்க போனோம், ஒரு ஜீப் போனோம், சும்மா வர மாதிரி இருக்கு ஜீப்லாம்.
இன்னும் விக்கிறானுடா, இன்னும் விக்கிறானுடா, புகை போடுறான்.
ஸ்மோக் பிஸ்கெட்டு ஸ்மோக் பிஸ்கெட் அங்கே வைக்காங்க. நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க இந்த வீடியோ நான் போடுறேன், கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு போடுறேன். ஓகே, என்ன மார்க்கெட் நேம்னு எங்கேயுமே பார்க்கல. ஆனா அப்படியே செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு போறோம். ஏய் வாங்கடா கிட்டே இருந்துச்சு. சரி சும்மா ரூம்ல இருக்கிறத வந்து சுத்தி பார்க்கலாமேன்ட்டு கிளம்பி வந்துட்டோம். ஸோ எதனா ஃபுட்டு செட் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா, ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் எதனா செட் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரை பண்றோம். அப்படி இல்லைன்னா அப்படியே கிளம்ப வேண்டியதா ரூமுக்கு. ட்ரெஸ் எடுக்கலாம்னு வந்தோம். எதுவுமே அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் இல்லை. ஸ்லிப்பர் வாங்கலாம்னு வந்தோம், அதுவும் செட் ஆகல. எல்லாம் ஷூ போட்டு வந்துட்டானுங்க. இந்த ரஃப்யூஸ் போன ஸ்லிப்பர் இல்லை. ஸோ அதான் மேட்ரு. நான் வந்து செருப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ பிரச்சனை இல்லை. ஏய் பின்னாடி வண்டி, அவ்வளோதான் போக வேண்டியதுதான். பசங்க எல்லாம் நிறைய பேர் வந்துட்டானுங்க, எல்லாருமே வந்துட்டானுங்க. அப்படியே ஒவ்வொரு கடையா போயிட்டு விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதுதான். சாக்லேட்ல சாம்பிள் கேட்டானுங்க, சைடிஷ்ல சாம்பிள் கேட்டானுங்க, செருப்பு கடையில போய் சாம்பிள் கேட்கறானுங்க. உங்க கூட வச்சுன்னு ஒண்ணும் பண்ண முடியாது போல. எல்லாமே ஃபுல்லா என்ன பிரச்சனையே தெரியல. எங்க போனாலும் இந்த வரீங்களா ப்ரோ?
ஆ, கண்டிப்பா நான் உங்க பிக் ஃபேன் ப்ரோ.
பிளாக்ல வரீங்களா ப்ரோ? ஆ வாங்க ப்ரோ, வா ப்ரோ, வா
மனசு குளிருது ப்ரோ. நம்ம ப்ரோ முத்தம் உனக்கு.
இந்த சைடுல நாங்க பாத்துட்டோம்டா.
ஆக்சுவலாக ரூமுக்கு வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு எல்லாமே முடிஞ்சு தூங்க போகிறோம். வீடியோவை எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். சரி எண்டிங் vlog எடுத்துகிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு இது பண்ணுறோம். நாளைக்கு வந்து வாட்டர் ஃபால்ஸ் போகலான்னு பிளான் வாட்டர் ஃபால்ஸ் போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். சரி அது என்னான்ட்டு நெக்ஸ்ட் vlogல பாருங்கள். இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறோம். மச்சி பாரு, பை பாய் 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 சொல்லுடா.
என்னடா? Bye bye bye.
Like, share and subscribe to funbee.
யாருக்கு subscribe Funbee.
Bye,
Bye.
Bye guys.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.